Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் அறுபத்தி ஆறு. சொல்லு வேதா, ஏன் உங்க அப்பா கிட்ட சொல்லாம வந்த? நவநீதன் கேட்டான். அவளிடம் இருந்து மௌனம் மட்டுமே பதிலாக கிடைத்தது. அப்போ நீ என்னை ஏமாத்திட்டியா? நான் கேட்டப்போயெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னியே, ஏன் உங்க அப்பாவை பத்தி சொல்லாம மறைச்ச? இல்ல நவநீத், அவர் கொஞ்சம் ஸ்டேட்டஸ் பாப்பாரு தான். ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு. நான் இது வரைக்கும் கேட்டு எதையுமே இல்லைன்னு சொன்னதில்லை. நான் என்ன பொருளா வேதா? வேதனையோடு அவன் குரல் ஒலித்தது. நான் அப்படி சொல்லல, ப்ளீஸ் ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? வேண்டாம் வேதா, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு இப்போதான் புரியுது. தயவு செஞ்சு இனிமேல் வீட்டுக்கு வராத. அப்படி உனக்கு வரணும்னு ஆசையா இருந்தா நந்து அண்ணனை பார்க்க வர்றதுக்கு உங்க அப்பா கிட்ட பர்மிஷன் கேளு. முதல்ல அதுக்கே அவர் ஒத்துக்கிறாரான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் மற்றதை பத்தி யோசிக்கலாம். ப்ளீஸ் நவநீத், இப்படி சொல்லாதீங்க. I am sorry Veda, நீ புத்திசாலி பொண்ணு. என் சூழ்நிலையை நீ புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். எனக்கு என் அண்ணனும் என் குடும்பமும் ரொம்ப முக்கியம். அண்ணன் வருத்தப்படுற மாதிரி எந்த விஷயம் பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்கள் எல்லாருமே நினைப்போம். ப்ளீஸ், இதுவே நீ எனக்கு பேசுகிற கடைசி காலாக இருக்கட்டும். பாய் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான் நவநீதன். வலி தாங்கிய விழிகளோடு நந்துவை பார்த்தான். அவன் கன்னம் தட்டி ஆறுதல் தந்தவன், விடுடா, எல்லாம் சரியாகிடும். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கும், போக போக மறந்துடுவ. இனிமேலாவது பார்த்து யோசிச்சு ஜாக்கிரதையா நடந்துக்கோ என்று சொல்லிவிட்டு எழுந்து கொண்டான். வெளியில் செல்ல முனைந்தவனின் கையை பற்றி கூறினான் நவநீதன். I am sorry அண்ணா. தன் தம்பியின் தலைகோதி மென்மையாக புன்னகைத்து விட்டு சென்று விட்டான் நந்து. அவ்வளவுதான், இதோடு பிரச்சனை முடிந்தது என்று நந்து நினைத்திருக்க வர்ஷினியோ விடாமல் பிடிவாதமாக நவநீதனுக்கு அழைத்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு முறையும் தன்மையாக சொல்லிக் கொண்டிருந்தான் அவன். தன் பக்க நியாயத்தை எடுத்துச் சொல்லி அவளுக்கு புரியுமாறு புத்தியில் உரைக்குமாறு எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் செய்த பிழை வர்ஷினி மீண்டும் மீண்டும் அழைத்து அவனிடம் பேசுவதை நந்துவிடம் சொல்லாமல் விட்டதுதான். தானே அவளை சமாதானம் செய்து சரிப்படுத்தி விடலாம் என்று எண்ணியிருக்க அவன் எண்ணம் பொய்யாகி போனது. அவன் கடைசி வரை ஒத்துக்கொள்ளவில்லை என்பதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மாறாக சொல்லி சொல்லி பார்த்தும் அவள் கேட்கவில்லை என்றதும் அவளுடைய அழைப்பு ஏற்காமல் தவிர்த்து விட்டான் நவநீதன். இனி நிச்சயமாக தன்னை ஏற்க மாட்டான் என்று நன்றாக புரிந்ததும் தற்கொலைக்கு முயற்சித்து விட்டாள் வர்ஷினி. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விடப்போகிறது என்பதை அறியாமல் அந்த முட்டாள்தனத்தை செய்தாள். வர்ஷினி செய்த செயலை பற்றி லிங்கேஸ்வரன் கூறியதை கேட்டதும் ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் புரிந்தது நந்துவிற்கு. அதற்கு காரணம் நவநீதன் தான் என்பதை உணர்ந்தவன் லிங்கேஸ்வரனை சமாதானம் செய்ய தொடங்கினான். லிங்கேஸ்வரனின் கோபத்தைக் கண்டு அனைவரும் திகைத்து நின்றனர். ஆனால் ஒன்று மட்டும் எல்லோருக்கும் புரிந்தது. தன் அண்ணனுக்கு ஒன்று என்றால் பொங்கிக் கொண்டு வரும் நந்து இன்று லிங்கேஸ்வரன் அவனை அடித்தும் திட்டியும் அவரிடம் கோபப்படாமல் கெஞ்சிக் கொண்டிருப்பதை பார்த்து தவறு எங்கோ தங்கள் மேல்தான் என்று மட்டும் எல்லோருக்கும் புரிந்தது.
ஆனால் என்ன தவறு என்று புரியாமல் குழம்பினர். நிச்சயமாக அண்ணன் தலைகுனியும்படி ஒரு காரியத்தை நந்து செய்திருக்க மாட்டான் என்ற நம்பிக்கையும் எல்லார் மனதிலும் இருந்தது. அவனே பொறுமையாக இருக்கும்போது இதில் தலையிட்டு பிரச்சனையை பெருசுபடுத்த வேண்டாம் என்று மனதை கல்லாக்கி கொண்டு எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தனர். வலி நிறைந்த பார்வையோடு முரளி தன்னை நோக்குவது புரிந்து வேதனை கொண்ட நந்து உள்ளுக்குள் மருகினான். சார் சார் ப்ளீஸ், எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம். ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க சார் என்று லிங்கேஸ்வரனிடம் கெஞ்சிக் கொண்டிருக்கும் போதே இன்னும் கோபம் கொண்டார் அவர். ஒரு கையால் முரளியின் சட்டையை கெட்டியாக பிடித்திருந்தவர் மற்றொரு கையால் நந்துவை வேகமாக பின்னே தள்ளிவிட்டார். அதில் தடுமாறி பின் சுதாரித்தான் நந்து. சரியாக அதே நேரம் நவநீதன் உள்ளே நுழைய நடந்து கொண்டிருப்பதைக் கண்டு வேகமாக லிங்கேஸ்வரனிடம் வந்தான். வலுக்கட்டாயமாக அவர் கையில் இருந்து தன் அண்ணனை விடுவித்து அவரை தள்ளினான். அதில் தடுமாறி அவர் இரண்டு அடி பின்னே நகர்ந்தார். என்ன சார் வேணும் உங்களுக்கு? என்ன பிரச்சனை? வாடா வா, உனக்காகத்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்காக என்ன சார்? என் பொண்ணை என்னடா பண்ண? ஏன் அதை உங்க பொண்ணு சொல்லலையா? நான் அவளை என்ன பண்ண? அவ முதல்ல என்ன என்ன பண்ணான்னு கேளுங்க. முதல்ல இங்க வந்து சட்டம் போத்துக்கிட்டு இருக்காதீங்க. நாங்க தான் உங்க தகுதிக்கு ஏத்தவங்க இல்லைன்னு சொல்லி அவகிட்ட காதல் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். புரிஞ்சுக்காம அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்கிறது அவளோட தப்பு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவ ஆசைப்பட்டு இது வரைக்கும் எதுவும் நீங்க மறுத்ததே இல்லையாமே, எல்லாத்தையும் செஞ்சிடுவீங்களாமே. அதனால என்ன கல்யாணம் பண்ணிக்க நீங்க ஓகே சொல்லுவீங்கன்னு என்ன ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா. முதல்ல குழந்தைங்களுக்கு நோ சொல்லி பழக்குங்க சார். சின்ன வயசுல இருந்து எல்லாத்தையும் கேட்கறதுக்கு முன்னாடியே செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு தான் இப்படி பிடிவாதத்தை அவங்க கூடவே வளர்த்து வச்சிருக்கீங்க. காட்டமாக கத்தினான் நவநீதன். நான் தான் வேணாம்னு விலகிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு வந்து என் அண்ணங்களை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? போங்க சார், வேலையை பார்த்துக்கிட்டு முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க சார். இன்னும் ஆக்ரோஷமாக கத்தத் தொடங்கினான். அவன் பேச்சில் இன்னும் கோபம் கொண்ட லிங்கேஸ்வரன், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? கேவலம் உன் வீட்டு படியேறி வரணும்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது என்று அவனிடம் பாய நந்து மறுபடியும் வந்து அவரிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். நவநீதா, பேசாம இரு, தப்பு பண்ணிட்டோம், அமைதியாதான் போகணும் என்றான். அண்ணா, என்ன பேசுற நீ? நான் என்ன தப்பு பண்ணேன்? இது வரைக்கும் அவளை தொட்டு கூட பேசினதில்ல. அசிங்கமா பேசாத அண்ணா, நம்ம அண்ணா அப்படி நம்மளை வளர்க்கவும் இல்லை. அதெல்லாம் சரிதான், ஆனா அவ சூசைட் அட்டம் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காளாம். ஒரு நொடி திகைத்து போய் நின்று விட்டான் நவநீதன். ஒரே ஒரு நொடி அவளுக்காக பதறிவியன் பதறியவனின் மனம் அடுத்த நொடி வர்ஷினியின் மேல் வெறுப்பில் வியாபித்திருந்தது. லிங்கேஸ்வரன் சத்தம் போட்டுக்கொண்டே நவநீதனை அடிக்க முயல அவனை விலக்கி விடுவித்து அவரை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் நந்து. நவநீதன் சிலை என சமைந்திருக்க வேணு வேகமாக நவநீதனை இழுத்து கொண்டு அவன் அறையின் உள்ளே தள்ளிவிட்டு கதவை வெளிப்பக்கமாக தாளிட்டு விட்டான். அதற்குள் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்துவிட ஜெகநாதனுக்கு வேண்டப்பட்டவர்களும் அங்கே வந்துவிட்டனர். என்ன தம்பி, பாப்பா தற்கொலைக்கு முயற்சி பண்ணி ஹாஸ்பிட்டல்ல இருக்காமே, என்ன விஷயம்? இங்க என்ன பண்றீங்க? இங்க யாரு என்ன பண்ணா? லிங்கேஸ்வரன் எதுவும் சொல்ல தொடங்கும் முன் முந்திக் கொண்டான் நந்து. அது ஒண்ணு இல்லனே, அவ என்னோட ஸ்டூடெண்ட் தான். கிளாஸ்ல குறும்பு பண்ணான்னு கோபத்துல அடிச்சிட்டேன். எல்லார் முன்னாடியும் அடிச்சதுனால அவமானப்பட்டு இப்படி பண்ணிக்கிட்டா, வேற எதுவும் இல்லை.
எல்லோரும் திகைத்து போய் அவனை பார்த்தனர். இது என்ன தம்பி அநியாயமா இருக்கு? இது என்ன ஸ்கூலா? அதுவும் ஒரு பொட்ட புள்ளைய கை நீட்டி அடிச்சிருக்க. என்னப்பா முரளி, இதுதான் உன் தம்பிக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தியா? சந்தடி சாக்கில் முரளியை அவமானப்படுத்தினார் ஒருவர். இது என்ன கதையா இருக்கு? யாராச்சும் வாத்தியார் கண்டிச்சதுக்கெல்லாம் போய் இப்படி செஞ்சுக்குவாங்களா? அவ்வளோ அவ்வளோ செல்லமா எதுக்கு வளர்த்து வச்சிருக்கீங்க என்று நந்துவுக்கு துணையாக வந்தார் பக்கத்து வீட்டு ருக்மிணி. அதை எப்படி வளர்ந்த பிள்ளையை அடிக்கலாம்? நந்து டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என் பொண்ணு அவன்கிட்ட தான் படிச்சா. இவனோட அடிக்கும் மிரள மிரட்டலுக்கும் பயந்து தான் ஒழுங்கா படிச்சு மார்க் வாங்கினா. அதை எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? எதிர் வீட்டு வைத்தியநாதன் கேள்வி எழுப்பினார். லிங்கேஸ்வரன் என்ன பேசுவது என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி நின்று கொண்டிருக்க, தம்பி நீங்க வாங்க, உங்களுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு இவனை என்ன வேணும்னாலும் பண்ணலாம். இங்க வந்து எதுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க? நேரா காலேஜுக்கு போய் இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரியா போயிடும். வேலைக்கு ஆப்பு வச்சாதான் இந்த மாதிரி இருக்கிறவன் எல்லாம் அடங்குவான். நீங்க வாங்க, இவன் இன்னொரு காலேஜில் போய் பாடம் எடுக்க முடியாத மாதிரி பண்ணிடுவோம் என்று அவரை இழுத்து கொண்டு சென்று விட்டனர். இதுக்கெல்லாம் கவலைப்படாத நந்து. அதானே, அவங்க பெரிய பணக்காரங்கன்னா என்ன வேணாலும் செய்வாங்களா? ஒரு பொண்ணை நீ அடிச்சிருக்கேன்னா அவ ஏதோ தப்பு பண்ணியிருக்கான்னு தானே அர்த்தம். அதை விடு, பிள்ளைங்களை செல்லம் கொடுத்து வளர்க்க வேண்டியது, அப்புறம் இப்படி வந்து கத்த வேண்டியது என்றார் அடுத்த வீட்டு சண்முகம். அதானே, நீ எதுவும் பயப்படாத, பாத்துக்கலாம். ஆமா முரளி, தைரியமா இரு. ஆளாளுக்கு சொல்லிவிட்டு சென்று விட்டனர். வேகமாக சென்ற நித்யா கதவை தாழிட்டு விட்டு வந்தாள். என்ன கொழுந்தனாரே இதெல்லாம், ஏன் எங்ககிட்ட எதுவுமே சொல்லல? நந்துவோ பிரியாவையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் கோபமும் வலியும் தாங்கிய விழிகளோடு பார்த்துவிட்டு வேகமாக அறைக்குள் சென்று விட்டாள். அவளால் தாங்கவே முடியவில்லை. உயிர் நண்பனும் ஆசை கணவனும் சேர்ந்து தன்னிடம் விஷயத்தை மறைத்து விட்டார்களே என்று வேதனை கொண்டாள். முன்பே தெரிந்திருந்தால் பிரச்சனை பெரியதாக ஆகாமல் தீர்த்து வைத்திருப்பேனே என்று உள்ளுக்குள் புலம்பிக் கொண்டிருந்தாள். வெளியில் நடந்த அனைத்தையும் அறைக்குள் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தான் நவநீதன். அவன் மனம் எரிமலையின் தீப்பிழம்பென தகித்துக் கொண்டிருந்தது. கோபமாக தன் கைபேசியை எடுத்தவன் வர்ஷினியை அழைத்தான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.